Hello, praise the Lord. இந்த ஜூன் மாதம் அவரையே நம்பி அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை பார்க்கலாமா? ஏசாயா அறுபது ஐந்து, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் உங்கள் இருதயத்தை அதிசயப்பட்டு பூரிக்க வைக்க போகிறார். அப்படின்னா என்ன? ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஜாய் உங்களுடைய இருதயத்தை ஆண்டு கொள்ள போகிறது. அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஹாப்பி, ஒரு ஜாய் வரணும்னா அவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கணும் இல்லையா? அது எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும் என்று அதே ஏசாயால அறுபதாம் அதிகாரத்தில் தேவனே சொல்றாரு பாருங்க. முதல் ஒன்றிலிருந்து ஒரு நாலு வசனங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போய் என் வாழ்வில் என்னைக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும், நான் தேவனையே நம்பி காத்துக்கிட்டு இருக்கிறேனே, என் வாழ்க்கையில் என்னைக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூ வரும், ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும், நான் எப்படி எல்லாரும் முன்னாடி எந்திரிச்சு நான் நின்று என்னைக்கு தேவனை நான் மகிமைப்படுத்த போறேன்னு நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த ஜூன் மாதம் தேவன் அதை செய்ய போகிறார். எழும்பி பிரகாசி மகளே, உன்மேல் என் மகிமை உதிக்க போகிறது. தொடர்ந்து அங்க போட்டிருக்கு பாருங்க. இந்த உலகத்துல இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார். ஹல்லேலூயா. இப்படி அவருடைய ஒளி உங்கள் மேல் உதித்து அவர் உங்கள் மூலம் மகிமைப்பட்டு அந்த ஒளியை தேடி தொடர்ந்து வசனங்கள் சொல்லுது, உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருகிறார்கள். சுற்றிலும் கண்களை ஏறெடுத்து பாருங்க, ஏகமாய் நடந்து வர்றாங்க. இப்படி அநேக ஆசீர்வாதங்கள், எதிர்பாராத பெரிய டேர்னிங் பாயிண்ட், பெரிய பெரிய ஹைலி ஃபேவர்ஸ், நீங்களே யோசித்து பார்க்க முடியாத அற்புதங்கள் அதிசயங்களை தேவன் செய்து உங்கள் வாழ்விலே அவர் மகிமைப்பட்டு அந்த ஒளியை தேடி அநேக பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவங்க வந்து இப்படியாக பெரிய பெரிய பிரேக் த்ரூ உங்க வாழ்க்கையில இந்த ஜூன் மாதம் நடந்து உங்கள் இருதயத்தை அதிசயப்பட்டு பூரிக்க வைக்க போகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, யோசேப்பினுடைய வாழ்க்கையில கூட அவர் வாக்குத்தத்தம் பெற்ற பிறகு அவருக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பாருங்க வித்தியாசமா தான் இருக்கு. குழியில தூக்கி போடுறாங்க, ஜெயில தூக்கி போடுறாங்க, எத்தனையோ இடங்கள்ல ஒரே பிரச்சனைகள், போராட்டங்கள். ஆனால் கர்த்தர் யோசேப்போட இருந்தார். எனக்கு கண்டிப்பா கர்த்தர் செய்வார்னு அந்த விசுவாசம். கர்த்தரை ஒரு இடத்துல கூட அவர் விட்டு கொடுக்கல, மறுதளிக்கல, உண்மையாய் கர்த்தரை மாத்திரம் நம்பி நீதிமானாய் வாழ்ந்தார். சொன்னபடியே கர்த்தர் அவர் இருதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பி, ஓ அவருடைய இருதயத்தை ஆனந்த தைலத்தால நிரப்பி அவரை எல்லாருக்கும் முன்பாக உயர்த்தி அவரே அமேசிங்கான ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுக்குள்ள கொண்டு போக வச்சு தேவன் மகிமைப்பட்டது போல உங்கள் வாழ்விலும் உங்கள் இருதயம் சந்தோஷத்தாலும் மகிழ்ச்சியாலும், சாதாரண சந்தோஷம் இல்லைங்க, எக்ஸ்ட்ரீமான ஹாப்பினஸ், அதுதான் ஜாய் இல்லையா? அதிசயப்பட்டு பூரிக்கும் அமேசிங்கான விஷயம். இது எப்படி நடந்துச்சு? இதுக்கு தேவனால மாத்திரம்தானே செய்ய முடியும், அவர் தான் செஞ்சார் சொல்லி நீங்களும் வியந்து, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் வியந்து, எல்லார் முன்பாக தேவன் உங்கள் தலையை மகிமைப்படுத்த போகிறார், உங்களை உயர்த்த போகிறார். அதை கண்டு உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது, உங்கள் கண்கள் ஆனந்த கண்ணீரால நிரம்ப போகிறது. தேவன் உங்கள் மூலம் மகிமைப்பட போறாரு. பெரிய ரெஸ்டோரேஷன் எப்படி அவருடைய மகிமை ஐஸ்வர்யத்தின்படி செய்ய போறாரு. அவருடைய சொல்ல முடியாத அந்த சந்தோஷம் சமாதானம் உங்களை ஆண்டு கொள்ள போது, அவருடைய மகிமை உங்க மேல வெளிப்பட போகிறது. அப்படிப்பட்ட மாதம் இந்த ஜூன் மாதம். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அது அப்படியே பலிக்க போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். God bless you.